வெள்ளிக்கிழமையில் பெண்கள் செய்யக்கூடாதவைகள். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது தெய்வத்துக்குரிய கிழமையாக இருக்கிறது. வாரத்தின் மற்ற நாட்களில் பூஜை செய்யவில்லை என்றாலும் வெள்ளிக்கிழமையில் பலர் தங்களது வீடுகளில் பூஜை செய்வது வழக்கம். வெள்ளிக்கிழமைகளில் சில காரியங்களை செய்வதால் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கலாம். ஆனால் சில காரியங்களை கண்டிப்பாக பெண்கள் செய்யக்கூடாது. அவை என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, குத்து விளக்கை புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். அதை தவிர்த்து தானாகவும் ஊதியும் அணைக்கக்கூடாது. ரெண்டு, இரவு நேரத்தில் வீட்டை கூட்டினால் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது. மூன்று, ஈரத்துணி அணிந்து கொண்டும் ஈரமான தலையுடனும் பூஜை செய்யக்கூடாது. நாலு, வாசல்படி, அம்மி, ஆட்டுக்கல், உரல் ஆகியவற்றில் உட்காரக்கூடாது. ஐந்து, விளக்கேற்றிய பின்பு பால், தயிர், உப்பு, ஊசி ஆகிய பொருட்களை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. ஆறு, நம்முடைய வீட்டிற்குள் அல்லது வீட்டின் வெளியில் நகத்தை வெட்டக்கூடாது. ஏழு, செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டவோ அல்லது சேவிங் செய்யவோ கூடாது. அதுபோலவே வெள்ளிக்கிழமையும் செய்யக்கூடாது. எட்டு, இந்த நாளில் வீட்டை தண்ணீர் ஊற்றி கழுவவோ அல்லது வீட்டிலுள்ள பொருட்களை தூக்கி எறியவோ மாட்டார்கள். இப்படி செய்வதால் வீட்டில் குடிகொண்டுள்ள லட்சுமி நம் வீட்டை விட்டு சென்று விடுவாள் என்று முன்னோர்கள் கூறுவார்கள். ஒன்பது, வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கே பெறலாம் என்பது நம்பிக்கை. பத்து, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் உரிய மிக உன்னதமான நாள். இதனால் பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் குங்குமத்தை அணிவதும் குபேர குங்குமத்தை அணிவதும் நல்ல பலனை தரும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.